ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாண்டியரில் வந்து பார்த்தீங்கன்னா 50 50 அடி கீர் ப்ரோ மாடலை வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் தான் நண்பா ஓட்டுறோம். எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குது பாருங்கள். யூஸ் பண்ணுற கீர்னு வந்து பார்த்தீங்கன்னா லோ ஃபஸ்ட்டு நார்மல் பிடிஓ தான். எதுக்கும் செக் பண்ணிக்குவோம். நார்மல் பிடிஓ தான் நண்பாங்க. பாருங்கள், கத்தி வந்து பார்த்தீங்கன்னா அரை கத்தி கண்டிஷனில் இருக்குது. அரை கத்தி கண்டிஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஓட்டையில் தான் போட்டிருக்கோம். பாருங்கள், 12 RP தான் வச்சுருக்கோம். வெறும் 12 தான். லிவர் பாருங்கள், மீடியமான டெப்த்தில் தான் நண்பா வச்சுருக்கோம். ஆனால் இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஓட்டங்கிறதுனால நல்லா டெப்த்து இறங்கி நல்லா மண் பாருங்கள் எந்த அளவுக்கு களைஞ்சி வருதுன்னு. இந்த கட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சல சலன்னு அலசி கொண்டு வந்துடுது. அதே மாதிரி ஃபோர் வீல் டிரைவில் தான் நண்பா ஓடுது. கம்பெனியில் கேட்டால் ஃபோர் வீல் டிரைவில் ஓடையில் கொஞ்சம் மைலேஜ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, பார்க்கலாம். ஆனால் ஃபோர் வீல் டிரைவில் போகலன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோம்மா இங்கே தான் திருப்பணுமா, வண்டி கப்பலாட்டம் போகுது நண்பா, குறையே சொல்கிறதுக்கு இல்லை. ஃபோர் வீல் டிரைவ் போட்டு பிரேக் அடிக்கிறோம். ஆறுகிட்ட ஐயோம்மா எதுரா சாமி, விடுங்க போயிட்டு போகுது. அப்படியே முழங்காலால போட்டுக்கிட்டே இறங்குது. இங்கே பாருங்க, ஐயோ கடவுளே. அந்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டமாக ஓட்டினா நீட்டாக இருந்தது. இந்த இடத்துல வந்து சேட்டை பண்ண அதே மாதிரி வேலையை காட்டி விட்டுருச்சு. அதே மாதிரி இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சைடு கத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் ஆகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டயர் இறக்கி விட்டு ஓட்டையான்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் தெளிவாயிரும் நண்பா. என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா மண் பெரட்டி போடையிலன்னு சைடு கத்தியில் வெளியே போயிடுது டோருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தார தாரையாக இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டி கட்டியாக தெரியுது. வண்டி போகிறதே தெரிய மாட்டேங்குது நண்பா. ஸ்மூத்தாக அங்கே பாருங்க, அப்படியே அலசிக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. ஃபினிஷிங் பார்த்தீங்கல்ல எந்த அளவுக்கு தார தாரையாக இல்லாத நீட்டாக ஜம்முன்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு திருப்பணும்னு வச்சுக்கோங்களேன். மழை வேறு பேஞ்சிருக்குது.
வாழை மட்டை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுறது டக்கு டக்குன்னு திருப்பிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் டயர் தார உழுவுதா. அது இல்லாத வாட்டமாக திருப்பினோம்னா டயர் தார உழுவல நண்பா. ஃபோர் வீல் டிரைவில் ஓடுது. ஃபோர் வீல் டிரைவில் இருந்தாலும் இல்லைனாலும் டயர் தார ஒன்றே தானே, டயரோட அகலம் ஒன்று தான். சைடு செயின் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வாட்டமாக திருப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா டயர் தார வராது. வாட்டமாக திருப்பியில் பிரேக் அடித்து டக்குன்னு நேர் பண்ணுற மாதிரிங்க. அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டயர் தார விழுவும். ஆனால் நம்ம டோர் வந்து பார்த்தீங்கன்னா வளைஞ்சு போச்சு. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வளைஞ்சிருக்கு. அதனால கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து மட்டம் தட்டுறது கொஞ்சம் கம்மியாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி இல்லைன்னா வேறு லெவலில் கொண்டு வந்திருப்போம். நேற்று ரொட்டேட்டர் ஒரு 3 மணி நேரம் ஓடுச்சு நண்பா. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வெறும் மண். இந்த அங்கே பாருங்க, மண்ணுக்கெல்லாம் நம்மளைய பொறுத்த வரைக்கும் குறையே இல்லை. ஹைலைட்டான விஷயம் என்னன்னா இங்கே பாருங்க, 202 மணி நேரம் ஓடி இருக்கு. 200 மணி நேரம்னே வைங்க, 100 மணி நேரத்தில் இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கணும். 200 மணி நேரம் போயிடுச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணல. இன்ஜின் ஆயிலும் வந்து பார்த்தீங்கன்னா துளி கூட குறையல, அப்படியே ஸ்டார்டிங்கில் என்ன லெவலில் இருக்குதோ அப்படியே இருக்குது நண்பா. செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக. இன்ஜின் வந்து ஸ்டார்டிங்கில் என்ன சவுண்டு வந்துச்சோ, அதாவது புது வண்டி எடுத்துகிட்டு வந்து ஓட்டையில் என்ன சவுண்டு வந்துச்சோ அதே சவுண்டு தான் நண்பா வருது. கரும்பொகை தள்ளுறதோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. வண்டி வந்த புதுசில் ஒரு 4 மணி நேரம் கழித்து உழவு ஓட்டினோம்னா எப்படி இருக்கும், அப்போ எப்படி இருந்ததோ இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே அதே கண்டிஷன்லேயே அதே பிக்கப்லேயே அதே சவுண்ட்லேயே தான் நண்பா ஓடுது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இதுதான் ஜாண்டியரை பொறுத்த வரைக்கும். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. மெயின்டெனன்ஸான்னு பற்றி கண்டுக்கவே தேவையில்ல. இப்போ 100 மணி நேரம் சேர்த்து விட்ருக்குறோம். 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லை, 100 மணி நேரம் சேர்த்து விட்ருக்குது நண்பா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி டைம் வந்து சேர்த்து விடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வால்வு அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும்தான் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். டீசல் மட்டும்தான் சேர்த்து போகுது, வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் மகேந்திராலாம் அப்படி இல்லை, ஆயில் வந்து குறைஞ்சிருக்கும், சவுண்டு மாறும், கரும்புகை தள்ள ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ரிஸ்க் இருக்குது நண்பா. அதே மாதிரி இந்த டைம் ஆயில் சர்வீஸ் பண்ணிடலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவில் இருக்க ஆயில் மாற்றணும், இன்ஜின் ஆயில் மாற்றணும். இதுக்கே எப்படி ஒரு 6-7 ரூபாய்க்கிட்ட வந்துரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். கொஞ்சம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாலை போட்டோம் ஐயப்பன் கோயிலுக்கு.
மாலை போட்டோம் நண்பா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோயில் போயிட்டு நம்ம எங்கெங்கே போவோம், என்ன மாதிரி பஸ்ஸு, என்ன ஏது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாக போடலான்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டமாக தான் திருப்புறேன். இப்போ டயர் தார விழுவுமான்னு தெரில. ஐயோ மழை வேற பெய்ய போகுது நண்பா. மழையை நினச்சா நமக்கு அதுக்கு மேலே வெறியாகுது. வாங்குறப்ப வரமாட்டேங்குது, வேணாங்கிறப்ப தான் பெய்யுது. ஒரே நச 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 நசன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்குது நண்பா. இப்போ வேற ஓட்டிகிட்டு இருக்க வாக்கில் மழை பெஞ்சதுன்னா இங்கே பாருங்கள் சாரில் தெரியுதா? ஆனால் சீரியஸாக ஜாண்டியரில் வந்து பாருங்கள் ஃபினிஷிங்கு அப்படியே சும்மா மென்று தள்ளுது அது பாட்டுக்கு. டீசல் மட்டும்தான் மாடு கழனி தண்ணி குடிக்கிறாப்புல குடிக்கணும் நண்பா, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இது பாருங்க, மூலையில் வந்து ஸ்டேரிங் ஃபுல்லாக எண்டு பண்ணேன். எண்டு பண்ணிட்டு பிரேக் அடிக்கல, அப்படியே லைட்டாக மட்டும்தான் தார விழுந்துருக்கு. ஆனால் பிரேக் அடித்தோம்னா அப்படியே டயர் தார வந்து திரும்ப உழுவுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொட்டேட்டர் சீரியஸாக சரியான ஆழம் போகுது. காட்டுறேன் இருங்க. இங்கே பாருங்க, ஏங்க அப்பா இவ்வளோ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி சங்கிலங்க பாருங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, மூணாவது ஓட்டையில் தான் போட்டிருக்கோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஓட்டையில் தான். டோர் பெண்டு காட்டுங்களா பாருங்க. நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குது. கரெக்டாக அதே இடத்துலயே குழி. ரிவேர்ஸ் வந்தேன், ரிவேர்ஸ் வந்து வைக்கல டக்குன்னு விழுந்துருச்சு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஏதோ கம்பி ஏதோ இருந்திருக்கு, அப்படியே ஓட்டையே விழுந்துருச்சு நண்பா. இந்த சைடும் அதே மாதிரி தான். வீடியோவுக்கோசரம்லாம் இறக்கல நண்பா, வண்டி ஓடிக்கிட்டு இருந்தது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுத்தோம். ஓய் இதெல்லாம் எப்படி சொல்கிறது, லைட்டாக லிவர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதெல்லாம் அசால்ட்டாக வண்டி போகும். டீசல் தான் மணிக்கு 5 லிட்டர் இருக்கும். 5 லிட்டரோட போயிட்டா பரவாயில்ல நண்பா. 5 லிட்டருக்கு மேலேயே போவாப்புல நம்பாள். 5.5, 6 இதெல்லாம் போவார். இப்போ இந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா செம்மண்ணும் பாதி களிமண்ணும் பாதி மாதிரி. இந்த மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மணிக்கு ஒரு 4.5 மகேந்திரா போகும். 4.5 4.5 தான் போகும், அதுக்கு மேலே போகாது. ஆனால் நம்மால் இதுக்கு 5 போவார். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பீட்டா பவர் ஸ்பீடு அதிகம், அதனால வந்து பார்த்தீங்கன்னா 5 போவார். இதுக்கே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 6 போகிற அளவுக்குலாம் ஓட்டலாம். 15,000 ரூபாய் வச்சு எக்கனாமிக் பீட்டியை போட்டு லோ ஃபாஸ்ட்டு போட்டு 2 வரையும் கீழே இறக்கணும். தன்னாப்புல மணிக்கு 6லேருந்து 6.5 லிட்டரு அசால்ட்டாக போவார். பண்ணையும் கட்டுப்படி ஆகாது இல்லை நண்பா. ஓட்டுறதே ரொட்டேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1300 தான். மகேந்திராவில் மாட்டினோம்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டருக்கு வந்து 1200 42 பிளேடுக்கு, 32 பிளேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1100. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது மாட்டினாலுமே இதில் வந்து 32 பிளேடு மாட்டினா 1200, 42 பிளேடு மாட்டினா 1300. பத்தாவது தான் இந்த ரேட்டு. இன்னும் 100 ரூவா சேர்த்து இருந்திருக்கணும் நண்பா, கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கே டீசல் 5 லிட்ரு, ஒரு கத்தி 175 ரூபா. ஜம்பு புல்லுன்னு சொல்லிட்டு ரெண்டும் கம்பெனியும் டைஅப் ஆகி வர கத்தி 170 ரூபா, 150 ரூபானே போடுங்க. 42 பிளேடுக்கு என்னாச்சு? டீசல் 5 லிட்ரு, டயர் தேய்மானத்துக்கு எடுத்து வைக்கணும், இன்ஜின் ஆயில் சர்வீஸுக்கு எடுத்து வைக்கணும். திடுதிப்புன்னு இப்போ ஓடிட்டு இருந்தது டோர் பெண்ட் ஆகி போச்சு. அதை போய் ஹைட்ராலிக்கில் எடுத்தால் அவருங்க போடுவாங்க பில்லு 5000 3000. ஒரு மணி நேரம் ஓட்ட ஆசைப்பட்டு டக்குன்னு இதாகி போச்சு. அது எப்படி டோர் பெண்ட் ஆச்சுன்னு வச்சுங்களேன், அது அந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவேர்ஸ் எடுத்தேன். சரி ஃபுல்லாக தூக்குனா ஸ்டார் போயிருமேன்னு சொல்லிட்டு மண்ணுக்கு மேலே தூக்கி விட்டுட்டு லைட்டாக மண்ணை அலசிக்கிட்டே போச்சேன்னு சொல்லிட்டு நானும் போனேன். டக்குன்னு கிளர்ச்சியிலேருந்து கால் வழுவிருச்சு. வலுவும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி டக்குன்னு போய் மண்ணில் குத்தவும் டோர் பெண்ட் ஆயிடுச்சு நண்பா. அப்படியே அந்த இடத்துல வேற வந்து பார்த்தீங்கன்னா பெண்டு தட்டி தான் போட்டிருந்தோம். அந்த இடத்துலயே என் தம்பிக்காரன் வளைச்சுட்டான் கல்லில் விட்டு. அப்புறம் அதை தட்டி தட்டி போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பெண்டு பெருசாகி பெருசாகி இதாயிடுச்சு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஒரு இரும்பு தகரத்தை வந்து தட்டி பெண்டு எடுத்துட்டோம்னாலே அந்த இடத்துல வலுவு குறைஞ்சி போயிடும் நண்பா. பழைய வலுவு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, பார்க்கலாம் ஃப்யூச்சர்லாம். இந்நேரம் என் ஆசை என்ன தெரியுமா நண்பா, இந்த 5050D எடுத்ததுக்கு 5405 4x4 எடுத்துருக்கணும் சென்சார் மாடலில். தெளிவாக மணிக்கு 6 லிட்ரு ரொட்டேட்டருக்கு ஸ்டார்டிங்கு. தலையில் துண்டு தான் போட்டுக்கிட்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன். காட்டுக்காரிங்க விவசாயிலாம் வந்து ஆனால் டெப்த்து எவ்வளோ விட்டோம்னாலும் இப்போ இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பாருங்க, எவ்வளோ டெப்த்து விட்டாலும் மாடு மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இன்ஜினு லோடு வாங்காது, பெருசாக ஸ்மூத்தாக அலசிட்டு போய்கிட்டே இருக்கணும் நண்பா. ஆனால் டீசல் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎத்துக்கு தகுந்த மாதிரி தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 11 RPM 10 RPM வச்சா கூட போதும் அதை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இது 5050 டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டின காட்டுக்கு 11 தான் வச்சுருக்குறோம். இந்த மாதிரி மக்காசோளம் அடித்து முடிச்சுட்டு 2 உழவு ஓட்டுறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 14 வைப்போம். 15,000 வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரலையும் வச்சதே இல்லை மீட்ரு ஓட ஆரம்பித்ததுலேருந்து.
15 RPM எதுக்காக வைப்போம்னா, முழங்கால் புல்லு இருக்கும் பாருங்க, அப்படியே வெறும் பச்சை பசேர்னு மண் ஈரப்பதமாக இருக்கும். ஒரே உழவுல வந்து பார்த்தீங்கன்னா காடு அந்த அளவுக்கு ஃபினிஷிங் வர அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி காட்டுக்கு மட்டும் 15 RPM. ஏன்னா அதெல்லாம் ரெண்டு உழவு ஓட்டுவோம் புல்லு காடு. இந்த மக்காசோள சோவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதை பண்ணாலும் வெட்டவெல்லாம் வெட்டாது, மண்ணுக்குள்ளே வச்சு அழுத்திக்கிட்டு தான் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு 14 13. நீங்கள் என்ன RPM வச்சிங்கனாலும் லிவரை இறக்கி கூட இறங்குற ஆழம் இறங்கிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ இதுக்கே வர காடாக இருந்தால் ரெண்டு லிவரையுமே கீழே தள்ளியிருப்போம் நண்பா. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கலப்பையில் ரெண்டு அளவு ஓட்டினது டெக் ப்ளஸில் நான் தான் ஓட்டினேன். அதனோட வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன். நல்ல ஒரு அருமையான உழவு தான். ஆனால் இதில் வந்து ஃபுல்லாக இறக்கி விட்டு ஓட்டணும்னு வச்சுக்க, கத்தி நல்லா அரை கண்டிஷனில் இருக்குது கத்தி. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 மணி நேரம் ஓடும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். ஒரு செட்டு கத்தி எடுத்தோம்னா ஒரு 70 மணி நேரம் 80 மணி நேரம் தான். 80 மணி நேரத்தெல்லாம் அசால்ட்டாக 70லாம் வரதே இல்லை, 80லாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி காடு உழ ஓட்டின காடு ஓட்டினோம்னா ஓவரால் ஓடுவாங்க. இதோ பாருங்க, குப்பு குப்புன்னு முன்னாடி வாரி தள்ளுது மண்ணை. கடவுளே ஐயப்பா, கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் மழை வராத இருக்கு சொல்லப்பா. நம்ம மாடு வந்து பார்த்தீங்கன்னா படுத்துருச்சு. அந்த நெட்டு நம்மளுது நண்பா, இது நம்ம சித்தப்பா ஓட்டுது. இந்த இளம்பட்டம்லாம் சித்தப்பா ஓட்டுது. அங்கே காஞ்சிருக்கிறது ஐயோ அந்த பட்டம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுது. நான் இந்த மக்காசோள காட்டுக்கு அந்த நாள் அந்த கம்பம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தீவன காடு இருக்குது. ஆட்டு பண்ண ஆரம்பிக்கலாம்னு சொல்லி தீவன காட்டை ஓடுனது. இப்போ கொஞ்சம் டைம் சரியில்லை, தை மாதம் வரலையும். தை மாதத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தரமாக மிஷின் எடுத்து ஆட்டுக்குட்டி வாங்கிவிட்டு ஒரு 30-40 ஆட்டுக்குட்டி வாங்கினதுக்கப்புறம் பரன் இருக்கிற கொட்டாயிலே. அதெல்லாம் ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணிகிட்டே தான் நண்பா இருப்பேன். கண்டிப்பாக அப்டேட் பண்ணாத விட மாட்டேன். நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறத பொறுத்து தான். மழைத்துளி இருக்க இருக்க அதிகமாகுது. நீ வீடியோ எடுத்தது போதும், டக்குன்னு ஓட்டிகிட்டு போடாங்களோ. ஓ கடவுளே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, என்ன சொல்கிறது, ஐயப்பன் கோயிலுக்கு யார் யார் மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கூட்டத்தில் போகலாம் பார்த்து பத்திரமா போங்க. நெரிசல் அதிகமாக என்னமோ தெரில. யாராவது ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருந்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த வருஷம் 25ல் கூட்டம் வந்து எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் பள்ளிப்பட்டிக்காரங்க இப்போ தான் போயிருக்காங்க. எந்த அளவுக்கு கூட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. வேறு புதுசாக வைரஸ் ஒன்று பரவுதுங்களாமா கேரளாவில். அதே மாதிரி இதுக்கு முன்னே நம்ம வீடியோவை பார்த்துட்டு போகிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பத்திரமா போங்க. இது என்னது, இது ஆக்சிலேட்டர் கம்பியா?
அந்த வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில், மூக்கில், வாயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா போகுது. நேராக மூளைக்கு தான் போகுதாம். மூளை காய்ச்சல் வந்து அப்படியே உயிர் இழந்துருவாங்க. அதனால் பம்பையில் வந்து தண்ணி ஊற்றலன்னு வந்து பார்த்தீங்கன்னா கண், மூக்கு, வாய் இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊற்ற சொல்கிறாங்க. அதே மாதிரி சுடுதண்ணி குடிக்க சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்குங்க. பார்த்து பத்திரமா நம்ம லைஃப்பை நம்ம தான் பார்த்துக்கணும். இன்னும் பார்க்க வேண்டியது பத்திரமா இருக்குது. பார்க்க வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்குது. ஐயப்பனும் தான் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ தான் அவரும் பார்ப்பார். வர பக்தர்களை வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு கூட்டிகிட்டு போவாரா, இல்லை நல்லது கெட்டது பார்ப்பாரா? அவரையும் நம்ம குறை சொல்லக்கூடாது நண்பா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக பார்த்துப்பாங்க. போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஊருக்கு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம வீடியோ ரெகுலராக பாருங்கள். நம்ம எங்கெங்கே போனோம், ஏதாவது புதுசாக நடந்ததுன்னா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே நண்பா, ஃபுல்லாக ஓட்டி முடிச்சிருவோம் எப்படியும் மழை வரங்காட்டி அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி ஃபுல்லாக ஓட்டி முடிச்சிட்டு நண்பா வயலை சுற்றி ஒரு சுற்று வந்துடுவோம். மூளைக்கெல்லாம் நம்ம மண் தள்ளுறதில்ல, இப்படியே டோர் வளைஞ்சு போயிடுது. இன்னும் மூளைக்கு வேறு மண் தள்ளணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் வேலையே முடிஞ்சது. செகண்டில் போட்டு பார்க்கலாமா நண்பா எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபோர் வீல் டிரைவ் போட்டுக்கிறதுக்கு அப்படியே டக்குன்னு உஞ்சுது வண்டி. ஃபினிஷிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக டிஃப்ரெண்ட் ஆகல நண்பா, அப்படியே தான் இருக்குது. வண்டி மட்டும்தான் போகுது எருமையாட்டம். 2 wheel drive 4 wheel drive off பண்ணி பார்க்கலாம். ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதே வேகம் தான் போகுது. ரொட்டாட்டருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக லோடு இழுக்காது. மூளையில் தான் வித்த வேலை காட்டும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நான் அதனால தான் 4 வீல் டிரைவ் போட்டேன். பார்க்கலாம் நண்பா. இல்லை இல்லை, வாட்டமாக திருப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. டக்குனு கீழே திருப்பினோம்னா நம்ம மாட்டிக்குவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்காரங்க வயலை சுற்றி உழவே விட வேண்டாம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கச கசன்னு சி அப்படிங்கிற மாதிரி தான் நண்பா இருக்கும். எதுக்காக வயலை சுற்றி விட்றோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இருங்க காட்டுறேன் ஒரே ஒரு நிமிஷம். இந்த மோரத்தெல்லாம் திருப்பி இருக்குங்களா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூளையில் ஏறி ஏறி தார தாரையாக தார தாரையாக மண் அப்படியே இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ இது ரைனோஸ் தான் நண்பா. அப்படியே ரைனோஸ் இழுத்து விட்டு செகண்ட்லேயே போயிட்டு போகுது. போ, மழை வேறு வர மாதிரி இருக்குது. பொசுக்குன்னு வந்துருச்சுன்னா அவ்வளோதான், இப்படியே நின்று போயிடும் காடு ஓட்டுறது. இன்னும் பாதி காடு இருக்குது நண்பா. என்னமோ நினச்சாங்களே, ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படியே ரைனோஸை இழுத்து விட்டு ஊனிடுவாங்க நண்பா. தான் இந்த மூலையில் தார தாரையாக இருக்குங்களா, இது வந்து வாட்டமாக தெளுப்புனதுனால கிடையாது. இருங்க காட்டுறேன்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா விலா போட்டு ஓட்டையில் இந்த பக்கம் ரெண்டு வண்டி உள்ளே போகிற மாதிரி விட்ருவேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி ஏறி திரும்புவேன். இந்த இடத்துல தெரியுதுங்களா, தார தாரையா தார தாரையா. அதுவும் ஒவ்வொரு காட்டுக்காரங்க விட வேண்டாமாங்க. ஒவ்வொரு காட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க, தம்பி நீ வயலை சுற்றி ரெண்டு சுற்று விட்ரு அப்படிம்பாங்க. ரெண்டு சுற்று உடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்துடும், வண்டி திரும்பின வரலையும் வந்துடும். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், இப்போ வந்ததுலேயே கோடு போட்டுக்கிட்டு வந்துருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் மாட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மழையில் நனைய விட்ருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்மளுது வந்து பார்த்தீங்கன்னா செவலை ஒன்று பிஸ்கெட் கலரில், அப்புறம் செங்குத்தில் ஒன்று நண்பா. அது வந்து பாட்டி வீட்டில் எனக்கு சும்மா கொடுத்தாங்க. மேரேஜ் ஆயிடுச்சு, சரி பொழைச்சிக்க, அதாவது நீ இதையாவது வச்சு காப்பாற்றிக்கப்பா, நல்ல முறையாக இரு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா வீட்டில் வாங்கினது 40 ரூபா. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு செவலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தீனி கொடுத்து புண்ணாக்கு அரை கிலோ போடுவேன், பருத்தி கொட்டை 1 கிலோ, தவிடு 1 கிலோ, மக்காசோள மாவு அரிசி மாவும் அரைச்சி வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ. இதெல்லாம் வந்து போடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு நல்லா வயிறு ஃபுல்லாக தீனி போட்டோம்னா சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா 4:30லேருந்து 5, காலையில் 5:30லேருந்து 6 இந்த ரேஞ்சுக்குள்ளே வரும் நண்பா. நல்லா தீனி கொடுக்கையில. அதே மாதிரி தான் நண்பா கருப்பு மாடும் நல்லா தீனி கொடுத்தோம்னா, அதுவும் புண்ணாக்கு போடணும். குச்சி புண்ணாக்கு போட்டோம்னா இன்னும் ரெண்டும் பால் சேர்த்தி வரும். ஒரு நிமிஷம் நான் ஒரு கணக்கு சொல்கிறேன் போடுங்க. புண்ணாக்கு வந்து கிலோ 55 ரூபா, அடித்தா 57 ரூபா தூள் பண்ணி போட்டால். அப்படியே போட்டோம்னா சீக்கிரம் மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல்லு போயிடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா தூள் அடித்து போட்டுருவோம். 57 ரூபா கிலோ. 50 கிலோ எடுப்பேன். 2700 800 வரும். 3000 ரூவான்னு வைங்க, 200 ரூவா கம்மி. தவிடு வந்து பார்த்திங்கன்னா புழுங்கல் தவிடு, கற்கா தவிடுன்னு இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி இல்லாத இருக்குமே, அது பேர் எனக்கு சரியாக சொல்லிட்டு தெரில. அது 700 ரூவா. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, கடைசியாக சொல்கிற கணக்கு ரேட்டு மட்டும் சொல்லிடுறேன். மக்காசோள மாவு கிலோ 30 ரூபா மில்லில் வாங்கி அடிக்கையில். வண்டியிலேருந்து ஓரம் பாரம் வரதெல்லாம் கூட்டி வாரி சேர்த்து வைப்போம். மக்காசோளம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இது வரும் பாருங்க போட்டு, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொறுக்கி வச்சு கொஞ்சம் அடிப்பேன். அப்புறம் பத்தாத குறைக்கு வாங்கிக்குவேன். அது வந்து பார்த்திங்கன்னா 50 கிலோ மக்காசோளம் வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிக்குவோம். 50 கிலோவுக்கு 25 கிலோ அரிசி போடுவோம் நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இது சிக்கிக்கிச்சு, தென்னை மட்டை பாலை. அதனால் தூக்கி தூக்கி அடிக்குது, வண்டி கொஞ்சம் கொஞ்சம் போகுது. எங்கே சிக்கி இருக்குதுன்னு தெரில.
ஓகே, இப்போ ஸ்மூத்தாக போகுது. மழை இல்லை, ஃபஸ்ட்லேயே போட்டலாம். செகண்டில் போடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் இறங்காது நண்பா. டக்குன்னு சவுண்டு டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா? பருத்தி கொட்டை புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூவா, கடல புண்ணாக்கு 2700 ரூவா, 1800 2800, அப்புறம் ஒரு 700, அப்புறம் தவிடு ஒரு 700. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 6500 ரூவா வந்துடுது. நான் இன்னும் அது எடுத்தேன்னா வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி குச்சி புண்ணாக்கு எடுத்தேன்னா அது 1950 ரூபா வந்துடுது. இத்தனையும் நாம் போட்டு எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, குச்சி புண்ணாக்கு போடையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிட்டர் சேர்த்து தான் நண்பா வருது. குச்சி வேறு மாட்டிக்கிச்சு, குஞ்சு குஞ்சு அடிக்குது, ஃபினிஷிங் வராது நண்பா, பார்த்தா அப்படி தான் தெரியும். குஞ்சு குஞ்சு போகிறதுனால இங்கே பாருங்கள், நமக்கு வந்த சோதனை. வீட்டில் போனால் நைனா ஒரே 18+ கண்டென்ட் தான், எல்லாம் போயிடுச்சு நண்பா. அங்கே பாருங்கள் மேலே எவ்வளோ அழகாக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு யாராவது ரொட்டேட்டர் விட்டு அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த ரொட்டேட்டரை தள்ளி விட்டுட்டு நம்ம புது ரொட்டேட்டர் எடுத்துக்கலாம் விடுங்க. கில்லியிலே எடுத்துக்கலாம் நண்பா. நான் சக்திமானில் எடுக்கலாம்னு சொல்லி ஒரு ஆசை. சக்திமான்லேயே இதே மாதிரியே அந்த சைடும் ஆயில் பாத் வைக்க சொல்லி செய்ய சொல்லி எடுத்துக்கலாம்னு சொல்லி, ஆனால் இதுலேயே செய்ய சொன்னால் செய்வாங்களாமா. அதனால் அப்போ பார்க்கலாம். நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொட்டேட்டர் தான் அதிகம் ஓடும். அதிகம் என்ன ஓடுதோ அதுதான் எடுக்கணும் நண்பா. எதனாலனா நம்ம மட்டும் பெரிய திறமசாலி இல்லை, டக்குனுக்கு இது வேலை வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அப்புறம் நம்ம வேலை செய்ய முடியாது, தூக்கிட்டு ஓடணும் ஏக்கரு ஏக்கரு ஏக்கருன்னு. இதுனா பக்கத்தால் ஒரு 10 கிலோமீட்டர் தானே, டக்குன்னு தூக்கிட்டு போய் விட்டோம்னா செஞ்சு கொடுத்துருவாங்க. ரெண்டாவது நமக்கு அங்கே ஒரு நல்ல பேர் இருக்குது. மாதம் மாதம்னு இல்லை நண்பா, 10 நாள் 10 நாள் பால் ஊற்றுவோம். 11வது நாள் நமக்கு இப்போ 1ஆம் தேதியிலிருந்து பால் ஊற்றுறோம்னா 11ஆம் தேதி வந்து பால் பணம் ஏறிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபா வருது. 6000 ரூபானா ஒரு 10 நாளுக்கு காசு வச்சுருக்கேன். ஒரு 5 10 இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் கணக்கு போட்டுக்கிறேன். 10 நாள், அதாவது அந்த 10 நாளுக்கு காசு தீவனத்துக்குனே வச்சுக்கோங்க, 6000 7000னே வைங்க. நான் சுகராலாம் கணக்கு போடல, சுகராக கணக்கு போட்டால் கைக்கு சிக்காது காசு. 10 நாளுக்கு காசு போயிடுச்சு, மீதி 20 நாளா? அந்த 20 நாளில் 2 டைம் பால் காசு ஏறுமா? 6 6 10 11 12,000 ரூபா. 12,000 ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலை செய்கிற கூலிலாம் இருக்குல்ல நண்பா. ரெண்டாவது நம்ம செலவெல்லாம் இருக்குது. அப்புறம் நடுவில் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வித்த வேலை காட்டிடுது. அதுவும் அந்த செவலை கன்றுக்குட்டி பொட்டை கன்றுக்குட்டி போட்டிருந்தது.
அந்த செவலை பிரீடு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு பால் அடைக்கும். பால் அடக்கி அடக்கி வந்து பார்த்தீங்கன்னா மடி கட்டிக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருந்து வாங்கிட்டு வந்து போடணும். ரெண்டாவது ஏதோ ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு நோவு வந்துடும். அப்போ செலவு பண்ணுறது இதெல்லாம் இருக்குது. லாபம் இருக்குது, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வர மாதிரியே பால் காசு வரும், அப்படியே மாடு பிடுங்கிட்டு போயிடும். அதை அதனால் வந்து பார்த்தீங்கன்னா போதும். மாடு இருக்கிற 2 மாடு, இன்னும் ஒரு மாடு மட்டும் வாங்கிக்கிட்டு அதுக்கு மேலே ஆட்டுக்குட்டி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு நண்பா. அதெல்லாம் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பாருங்கள். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். 12 RPM வச்சோம். 12 RPM வச்சு இந்த லிவரை ஃபுல்லாக கீழேயே இறக்கிட்டோம். சென்சிங் பாயிண்ட் மட்டும் 4ல் இருக்குது. வண்டி பாருங்கள் ஸ்மூத்தாக அப்படியே சவுண்டே உரும்புற மாதிரி போகுது. சவுண்டு எப்படி இருந்தது? இப்படி ஓட்டலாம். அந்த வரையும் கீழே இறக்கி விட்டது. ஆனால் டீசல் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், முடிச்சே கட்டி போடும் நம்மளையே. ஒரு மணி நேரம் தான் நான் விட்டு ஓட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு நல்லா இருக்கும் நண்பா. ஆனால் அதுக்கான செலவு, தேய்மானம் எல்லாம் நமக்கு நட்டத்தில் தான் போகுது. ஒரு வேலை வந்து நமக்கு நட்டத்தில் போகுது அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை செய்கிறதே பிரயோஜனம் இல்லை. பேருக்காகவும் ஓட்டணும், சம்பாதிக்கவும் ஓட்டணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷிங்கும் இல்லாமல் இல்லை, ஆழமும் இல்லாமல் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் வாங்குற காசுக்கு எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த மணிக்கு இவ்வளவுன்னு சொல்லி நிற்கும் தேய்மானத்தை போக. மகேந்திராவில் ஓட்டையில் அதில் நிற்கிறத விட இதில் கம்மி 100 ரூவா 200 ரூவா கம்மியாக தான் நண்பா நிற்கும். மணிக்கு ஓப்பனாக சொல்ல போனால் மகேந்திராவில் ஓட்டையில் 400 ரூவா ஒரு மணி நேரத்துக்கு. ஆனால் இதில் ஓட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு 300 ரூவா இந்த ரேஞ்சு தான் நிற்கும். உழவு பொறுத்த வரைக்கும்லாம் அவ்வளோதான் நண்பா. பேலராக இருந்தால் கூட சரிங்களாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீசல்லே எடுத்துகிட்டு போயிடும். கத்தி தேய்மானம், சைடு பட்ட தேய்மானம், செயின் கீனு கட்டாச்சுன்னா வேலை முடிஞ்சது. இந்த இப்போ டோருக்கு உடஞ்சது, நாளைக்கு கொண்டு போனால் அதுக்கு 5000 ரூபா வேணும். சை அதெல்லாம் கணக்கு பார்த்தோம்னா என்னமோ ஒரு பழமொழி இருக்குது நண்பா. உழுதவன் கணக்கு பார்த்தா விறகட்டை கூட மிஞ்சாதான் என்னமோ ஒரு பழமொழி வரும். அது எனக்கு சரியாக சொல்ல தெரில. என்னை விட ஒரு 45 வயசில் இருக்கிறவங்களாம் இந்த வீடியோ பார்ப்பீங்க, அந்த பழமொழியை மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா இப்போ நிலமையெல்லாம் அப்படி தான் நண்பா. இப்போ நம்ம கணக்கு பார்த்து செய்யலைன்னா நமக்கு ரொம்ப நட்டத்தில் போயிடும். கடைசீட்டில் எல்லாமே நம்ம விற்று கட்டுற மாதிரி ஆயிரும். கை காசு போட்டு, அதாவது காட்டில் விளையிற வெள்ளாமையை எடுத்து வண்டி கடனை கட்டுற மாதிரி, வண்டிக்கு செலவு பண்ணுற மாதிரி ஆயிரும். வண்டி ஓடுறதே வந்து பார்த்திங்கன்னா புரோஜனமே இல்லாத ஓடும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நண்பா. ஓகே, வீடியோ வந்து இதோட என் பண்ணிக்கிறேன். தம்ப்லைன் மட்டும் எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துடலாம். இதே வாக்கிலே ரேஸ்லேயே ஓடுட்டோம், வந்து கூட வச்சுக்கலாம்.
சைலன்சரோடு எடுத்தாதாப்பா நல்லா இருக்குது. டோர் வேறு வளைஞ்சி போச்சு. வீட்டுக்கு போனால் வேறு ஐயா வையுவார். மானாவாரியாக ஒன்லி தெளிவாக பேசினா பரவாயில்ல, மாலை போட்டிருக்கேன்னு கூட பார்க்க மாட்டார். ஒன்லி 18+ கண்டென்ட்லேயே அடிப்பார். என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் டோரை தூக்கியிருக்கலாம். அப்போ தோணலை மண்டை முளைக்கு, இப்போ தோணுது. சரி பார்த்துக்கலாம் விடுங்க, அனைத்தும் நன்மைக்கே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீ வயலு பருப்பு போட்டார் அப்பா, இப்போ தான் போட்டார். நான் அப்படியே மேலே ஓட்டுறேன். அதுக்கோசரம் தான் இந்த வயல் ஓட்டாத விட்டுருந்தாங்க. பருப்பு வேறு அள்ளி கொஞ்சம் ஜோப்பில் போட்டோம் திங்கலாமேன்னு சொல்லிட்டு. பருப்பு பாருங்க அப்பா, என்னோட செல்லுல இவ்வளோ வீடியோ குவாலிட்டி தெளிவாக இருக்கா சார்? ஓகே நண்பா, நானும் அப்படியே பருப்பு சாப்பிட்டு ஓட்டுறேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுட்டு வேலையை செய்யுங்க. நெட்டை ஆன் பண்ணி வச்சுருங்க. வீடியோ போடுறது டக்குன்னு அடுத்த வீடியோ வரும், அதையும் டக்குன்னு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு மாமூலாக பார்ப்பீங்க. Okay, bye.